சுற்றுப்பயணம் மேற்கொண்டார் எம்மன் எம்மன் என் மக்கள் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டார் இல்லையா அதுல கடைசியா முடிக்க வேண்டியது சென்னையில ஆனா ஏன் இங்க திருப்பூர்ல வந்தாரு தெரியுங்களா மக்கள் கொஞ்சம் செஞ்சிச்சு பாருங்க ஏன்னா இங்கதான் அதிக இந்திக்காரங்க அதிகமா இருக்காங்க வட மாநகர அதிகமா இருக்கிற பகுதி திருப்பூர் மாவட்டம் மட்டும்தான் இங்க அவங்களுக்கு வாக்குகளும் அதிகமா இங்க இருக்கு

ஒவ்வொரு நிமிடமும் இந்த இந்த மண்ணுக்கான அரசியலை எப்படி நம்ம கொண்டு வரணும்னு போராடிட்டு இருக்கோம் நாம் தமிழ் கட்சி சின்னத்தை முடக்கப்பட்டிருக்கு கேட்டா முதல்ல யார் வந்து முன்னாடி நின்று கேட்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கொடுப்பாங்களாமா கட்சி ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி

ஒரு பாமர மக்கள் நம்ம ஒருத்தருக்கு வாக்கு செலுத்துறோம் அப்படினா அது யாருக்காக செலுத்துறோம் இவங்க மக்களுக்கானவர்களா இந்த மண்ணுக்கானவர்களா நீங்க கொஞ்சம் யோசிச்சு வாக்கு செலுத்துங்க இதுநாள் வரைக்கும் ஆதிமுக விட்ட திமுக திமுக விட்ட ஆதிமுகன்னு பேய் விட்ட பிசாசு பிசாசு விட்ட பேயினு நீங்க தொடர்ந்து தொடர்ந்து மாறி மாறி அவங்களுக்கு வாக்கு செலுத்தி செலுத்தி இன்று வரை நாங்கள் போராட்டக் நிற்கிறோம் நிக்கிறோம் போராடிட்டே இருக்கோம் நாங்க மட்டும் போராடுறோம்

வருவோம் இதை நீங்க புரிஞ்சு வரும் நாடாளுமன்ற தேர்தல எங்க தங்கச்சி கலாமணி அவர்களுக்கு நீங்க வாக்கு செலுத்தணும் எந்த சின்னம் கொடுத்தாலும் சரிங்க ஊசி கொடுத்தாலும் சரி செருப்பு கொடுத்தாலும் சரி தம்மளை கொடுத்தாலும் சரி எந்த சின்னம் கொடுத்தாலும் நாங்க வெள்ள தயாரா இருக்கோம் அதுக்கு நாங்க வேலை செய்யவும் தயாரா இருக்கோம் தமிழ் வாழ்க தாயன் பிரபாகரன் வாழ்க நன்றி நாம் தமிழர்